சிவா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். கபிலன்ட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வர்மா என்னப்பா எப்படி இருக்க? வர்மா ஒவ்வொரு வாட்டியும் நீ ஃபோன் பண்ணுறதுக்குள்ளே வீட்டில் இருக்கிற யாரும் பார்த்துருவாங்களா இல்லையான்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் இருக்கட்டும், தனியாக தானே இருக்க. சரிடா, இப்போ யாரோ ஒருத்தி நம்மளை ரொம்பவே வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கா. அவளுக்கு நம்ம யாருன்னு காட்டி ஆகணும். உன்னை வச்சு தான் செய்யணும். ஆல்ரெடி நீ கொடுத்த வேலையை எப்படி செய்யறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்கேன். இதில் புது வேலை வேலையா? ஏ கேள்றா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து செய்ய சொல்கிறாங்க. வர்மா சத்தியமாக என்னால் இந்த மாதிரி விஷயம்லாம் செய்ய முடியாது, தயவு செஞ்சு என்னை விட்டுரு. ஓ நான் சொன்னால் நீ கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் பின்னாடியிலேருந்து அவங்க அக்கா வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னமோ இவன் சரியில்லை, மற்றவங்க சொல்கிற மாதிரி இவன் யாருக்கிட்டே வசமாக சிக்கியிருக்கானோ அப்படின்னு சொல்லி தான் இந்திரா ராணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து மெசேஜை பார்க்குறாங்க. பார்த்து முடித்தோன்னே சரி வேறு வழி இல்லைப்பா, நீ ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இல்லாட்டி அடுத்தது நான் என்ன தெரியுமா சொல்லுவேன், உங்கள் அக்காவுக்கு ஆல்ரெடி கொஞ்சம் சில சந்தேகம்லாம் இருக்குது தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிற வருமா, எங்கள் அக்காவுக்கு என் மேலே சந்தேகம் வந்துருச்சா அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் உன்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உங்கள் அக்கா சுத்தமாக வந்து நம்பவே இல்லை. தயவு செஞ்சு நீ இந்த விஷயத்தை பண்ணி முடிக்கலைன்னா நான் வந்து பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி வருமா உனக்காக பண்ணுறேன், ஆனால் எவ்வளோ சீக்கிரம் இதை பண்ணி முடிக்கிறியோ அது வரைக்கும் நமக்கு நல்லதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. பார்த்தா இந்திரா ராணி பின்னாடி வந்து நிற்கிறாங்க. ஒன்றுமே புரியல அந்த இடத்துல. ஏய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, அடிக்கடி போகிற, தனியாக வந்து பேசுகிற, கேட்டால் பாட்டமாகற, ஏதோ சரியில்லையே, என்ன விஷயம் சொல்ல புரியா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே, அக்கா நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லைக்கா, கல்யாணம் ஆக போகுது இல்லை அதனால தான். அதுக்கா இவ்வளோ பாட்டமாக இருக்க? இல்லையே, வேற ஏதோ காரணம் இருக்கிற மாதிரி தெரியுது. நான் ஆல்ரெடி சின்ன சின்ன விஷயத்துக்கே எவ்வளோ கோவப்படுவேன்னு உனக்கே நல்லா தெரியும், பார்த்துக்க தம்பி, அவ்வளோதான் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஆல்ரெடி யாரோ ஒரு அதிகாரி நம்ம கபிலனை வந்து பார்க்கணும் விசாரிக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் என்னென்னமோ சொல்லி சமாளிச்சிட்டேன். இதெல்லாம் பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வீட்டில் வந்து சிவாவும் நம்ம அயலியும் பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நம்ம அப்பாவை ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம், ஆல்மோஸ்ட் கண்டுபிடிக்கிற தருவாயில் தான் இருக்கும். சரி வீட்டில் என்னை கூப்பிடுவாங்க, நான் போயிட்டு வந்துடுறேன் சீனியர்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து போகிறாங்க. நம்ம ரித்திகாவுக்கும் கபிலனுக்கும் நிச்சயதார்த்த விழா கிராண்டாக வந்து பண்ண போகிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் மண்டபம்லேருந்து எல்லாம் வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம சிவா வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா Ayali இருக்கால்லம்மா, எனக்காக ஒவ்வொரு வாட்டியும் யோசிக்கிறாம்மா, இத்தனை வருஷம் நான் கண்டுபிடிக்காத விஷயத்த அவ கண்டுபிடிச்சிட்டாமா, என்னோட அப்பா யாருங்கிற விஷயம் ஃபோட்டோ எல்லாத்தையும் நான் பார்க்க போகிறேம்மா, நீ என்கிட்ட சொல்லாத விஷயத்த Ayali எனக்காக மாஸ் பண்ண போகிறாமா, எனக்குன்னு ஒரு சொந்தம் இருக்குது குடும்பம் இருக்குன்னா எவ்வளோ பெரிய தருவாயாக இருக்கும் இது எல்லாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க.
கீழே இறங்கி வந்தோடனே ஜமுனா வந்து கேட்குறாங்க, ஏண்டி தங்கச்சிக்கு நிச்சயதார்த்த விழா நடக்க போகுது, அப்படி இருக்கும்போது நீ லீவு போட்டுட்டு எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்ய வேணாமா அப்படின்னு சொன்னோன்னே, சரி கண்டிப்பாக வந்து செஞ்சிடலாம், யாரும் பார்க்காத அளவுக்கு அசத்து அசத்துன்னு அசத்திடலாம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, ஏதாவது ஒன்று சொல்லிட்டா போதும், என்னால் பதில் பேசவே முடியாத அளவுக்கு சூப்பராக வந்து பேசுகிறேன், ஆனால் செயலில் ஒன்றுத்தையும் காணுமே அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க நம்ம பத்மா. உனக்கு எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கணும், பின்ன என்ன நான்லாம் வேலை பார்க்க முடியாது நான் சொல்ல முடியும், நல்லபடியாக வந்து பண்ணுறேன்னு தானே சொன்னால் வேற என்ன சொல்லுவா அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி இதை வச்சு எதுவும் வந்து பிரச்சனையை ஆரம்பிக்க வேணாம், நம்ம வீட்டில் வந்து நல்ல காரியம் வந்து நடக்க போகுது, ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ரித்திகா உனக்கு ஏற்ற ட்ரெஸ்லாம் வந்து எடுத்து வச்சிட்டியா அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் நல்லாவே எடுத்து வச்சாச்சு, அதெல்லாம் அம்மாவோட டிபார்ட்மெண்ட்டு, அம்மா வந்து அதெல்லாம் முன்னமே வந்து எடுத்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாளைக்கு நாளான்னைக்கெல்லாம் நீ தான் வந்து ரொம்ப ஹைலைட்டாக வந்து தெரிய போகிறேன்னு சொல்லி சந்தோஷமாக வீட்டில் இருக்கிற எல்லோரும் வந்து ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம பாட்டி மட்டும் வருத்தப்படுறாங்க. அதே மாதிரி அயலியோட அப்பாவும் வருத்தப்படுறாங்க. என் மூத்த பொண்ணுக்கு ஒரு நல்ல காரியம் பண்ணி வைக்க முடியாமல் நான் வந்து இப்படி வந்து யோசிச்சுட்டு இருக்கேனே, என்னோட ரெண்டாவது பொண்ணுக்கு கல்யாணம் வந்து பண்ணி வைக்கிறா ஜமுனா, அயலியை பெத்த அம்மாவாக இருந்து தான் பார்த்துப்பான்னு நினச்சேன், ஆனால் சித்திங்கிற குணத்தை இவ போக்கவே மாட்டேங்கிறா, இப்போ நான் என்ன செய்வேன்னு தெரிலங்கிற மாதிரி அயலியோட அம்மாவோட ஃபோட்டோவை பார்த்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் எதுவும் தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லும்போது பத்மாவுக்கு ரொம்ப வந்து கடுப்பில் தான் இருக்காங்க. Ayali என்னை துரு துருன்னு சூப்பராக எல்லா வேலையும் வந்து இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கா, ஆனால் என் மனசுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மூத்த பேத்திக்கு எதுவும் செய்ய முடியாமல் சின்ன பேத்திக்கு செய்கிறோமே, எல்லாருக்கும் செய்ய வேண்டியதான், ஆனால் மதிப்பு மரியாதை எல்லாம் 1 2 3ன்னு வந்தால் தானே நல்லா இருக்குங்கிற மாதிரி அவங்க சோகமாக இருக்காங்க. இதை வந்து நோட் பண்ணுறாங்க நம்ம Ayali. நோட் பண்ணோன்னே, என்ன ஆச்சு பாட்டி, என்ன பத்து, நீ ஏன் இப்படி வந்து சோகமாக இருக்க அப்படின்னு சொல்லும்போது, ஏன் உனக்கு இந்த கல்யாணம் நடக்கிறதுல பிடிக்கலையா, அதெல்லாம் ஜமுனா பாடு நல்ல விதமாக எல்லாருக்கும் வாழ்க்கை கிடைக்கணும் தான் நான் ஆசைப்பட்றேன், ஆனால் இங்கே என்ன பிரச்சனைனா உனக்கு கிடைச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அவங்களுக்கு கிடைச்சா நல்லா இருக்கும், யாரு கல்யாணம் நடந்தால் என்ன, இது நம்ம முடிச்சு போடுறதில்ல, எனக்குன்னு ஒருத்தன் இங்கே இருக்காமையா போயிட போகிறான், எங்கேயாவது ஒரு இடத்துல இருப்பான் அப்படின்னு சொல்லும்போது, எங்கேயும் இல்லை, அவன் மேலே தான் உட்காந்துக்கிட்டு இருக்கான், அவன் கூட கல்யாணம் பண்ணனா அவன் வாழ்க்கை நல்லா இருக்குங்கிற மாதிரி சிவாவை வந்து கை காட்டுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் பத்து, சும்மானு இரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும், அவளும் உன்னோட பேத்தி தானே, ஆமாம் ரித்திகாவை அதுக்கப்புறம் உனக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்கிற மாதிரி நீ சோகமாக இருந்தனா அதுக்கும் என்ன தான் திட்டுவாங்க, அதுக்கு தானே நீ ஆசைப்படுறியா, அப்படியெல்லாம் இல்லை, ரித்திகாவும் என்னோட பேத்தி தான், நல்ல விதமாக அந்த கல்யாணம் நடக்கணும் தான் நானும் வந்து யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே கபிலன் வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.